நீங்கள் இணைந்திருப்பது வெற்றி டிவியின் சன்செட் செய்திகளுடன். இலங்கையின் விவசாயத்துறையில் ஒரு வருடத்துக்குள் 1 லட்சத்துக்கும் அதிகமானோர் தமது வேலைகளை விட்டுச் சென்றுள்ளதாக பேராதனை பல்கலைக்கழகத்தின் பொருளாதாரம் மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பேராசிரியர் வசந்த அத்துக்குர்லா தெரிவித்துள்ளார். அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ள மக்கள் தொகை மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களம் இதனை உறுதிப்படுத்தியுள்ளது. அவர் மேலும் கருத்து தெரிவிக்கையில், இந்த நாட்டில் விவசாயத்துறையில் நிலவும் பல்வேறு பிரச்சினைகளால் விவசாய வேலைகளை விட்டு மக்கள் வெளியேறுவதுடன் நாட்டிற்கு தேவையான விவசாய பொருட்களின் உற்பத்தியும் குறைவடைந்து வருவதாக சுட்டிக்காட்டியுள்ளார். இந்நிலை நீடித்தால் நாட்டில் பொருளாதாரம் கடுமையாக பாதிக்கப்படும் என அவர் மேலும் தெரிவித்துள்ளார். எதிர்வரும் பொது தேர்தலில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் பெயர் பட்டியல்களை தயாரிக்கும் பணிகளில் கட்சிகள் ஈடுபட்டுள்ளன. அதே நேரம் பிரதான அரசியல் கட்சிகள் வேட்புமனுக்களை தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. பொது தேர்தலுக்கு வேட்புமனுக்கள் ஏற்றுக்கொள்ளும் நடவடிக்கை நேற்று முன்தினம் ஆரம்பமாகின. குறித்த நடவடிக்கைகள் எதிர்வரும் 11ஆம் தேதி நண்பகல் 12 மணியுடன் நிறைவடைய உள்ளன. தேசிய மக்கள் சக்தி எதிர்வரும் பொதுத் தேர்தலில் அனைத்து மாவட்டங்களிலும் திசைகாட்டி சின்னத்தில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. அதன் வேட்புமனுக்கள் தயாரிக்கும் பணிகள் இறுதிக்கட்டத்தை அடைந்துள்ளதாக அக்கட்சியின் தகவல்கள் தெரிவிக்கின்றன. அத்துடன் எதிர்வரும் பொதுத் தேர்தலில் ஐக்கிய மக்கள் கூட்டணி தொலைபேசி சின்னத்தில் போட்டியிட உள்ளது. அதன்படி வேட்புமனு குழுக்கள் வேட்பாளர்களை தெரிவு செய்யும் பணிகளில் ஈடுபட்டு வருவதாக அக்கட்சியின் பொதுச் செயலாளர் ரஞ்சித் மத்தும பண்டாரா தெரிவித்துள்ளார். இதேவேளை வடக்கு கிழக்கு மாகாணங்களில் மாத்திரம் போட்டியிடுவதற்கு தீர்மானித்துள்ள தமிழ் தேசிய மக்கள் முன்னணி யாழ்ப்பாணம் மாவட்டத்தில் போட்டியிட உள்ள வேட்பாளர்களின் பட்டியலை இறுதி செய்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று நேற்று இடம்பெற்றது. இதேவேளை எதிர்வரும் பொதுத் தேர்தலில் போட்டியிட உள்ள சின்னம் தொடர்பில் இலங்கை தொழிலாளர் காங்கிரஸ் தொடர்ந்து ஆராய்ந்து வருவதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. இது தொடர்பான கலந்துரையாடல் ஒன்றும் நேற்று நுவரெலியாவில் இடம்பெற்றதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. இவ்வாறான பொது தேர்தலில் போட்டியிட உள்ள சின்னம் தொடர்பான அறிவிப்பை நாளை தினம் வெளியிடுவதாக இலங்கை தேசிய காங்கிரஸ் எதிர்பார்ப்பதாகவும் தகவல்கள் குறிப்பிடப்படுகின்றன. ஒரு கிலோ உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரியை 10 ரூபாவினால் அதிகரிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ஒரு கிலோ பெரிய வெங்காயத்துக்கான வரியை 20 ரூபாவால் அதிகரிக்கவும் நிதியமைச்சர் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதற்கமைய உருளைக்கிழங்கு மீதான விசேட இறக்குமதி வரி 50 ரூபாவிலிருந்து 60 ரூபாவாக, பெரிய வெங்காயத்துக்கான வரி 10 ரூபாவிலிருந்து 30 ரூபாவாக அதிகரிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளது. இதனால் உருளைக்கிழங்கு மற்றும் பெரிய வெங்காயத்தின் விலைகள் கணிசமான அளவு அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றது.
முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன தனது சுயசரிதியான சிகினாயா நோமினியாவை வெள்ளிக்கிழமை கொழும்பில் வெளியிட்டார். நிகழ்வில் பேசிய சிறிசேனா 2019ஆம் ஆண்டு ஈஸ்டர் ஞாயிறு தாக்குதல் பற்றி எதுவும் குறிப்பிடப்படாதது குறித்து உரையாற்றினார். என்னை இழிவுபடுத்த விரும்புபவர்கள் இந்த புத்தகத்தில் ஈஸ்டர் தாக்குதல் பற்றி ஏதாவது கண்டுபிடிக்க எதிர்பார்க்கலாம். அதை பற்றி நான் ஒரு வார்த்தை கூட எழுதவில்லை என்று அவர் கூறினார். இந்நூல் எழுதுவதற்கு 3 வருடங்கள் ஆனதாகவும் இதனை இலங்கையில் அச்சிட வேண்டுமென்ற கவலை எழுந்ததாகவும் அவர் விளக்கினார். எனவே இது வெளிநாட்டில் அச்சிடப்பட்டது மற்றும் 5 ஆண்டுகளாக வெளியிடப்படாமல் இருந்தது என்றும் அவர் மேலும் கூறினார். புத்தகத்தை வெளியிடுவதற்கான சரியான நேரத்துக்காக தான் காத்திருப்பதாகவும் புதிய அரசாங்கத்தின் கீழ் தற்போதைய அரசியல் சூழல் சரியான தருணம் என்று உணர்ந்ததாகவும் சிறிசேன கூறினார். புதிய அரசாங்கம் வாக்குறுதிகளை நிறைவேற்றும் சந்தர்ப்பத்துக்கு தகுதியான நிலையில் தற்போது தான் ஒரு பார்வையாளராக இருப்பதாக முன்னாள் அமைச்சர் கலாநிதி நாலக கொடவாக்கா தெரிவித்துள்ளார். எக்ஸில் ஒரு பதிவில் கொடகாவ 5 ஆண்டுகளுக்கு முன் அரசியலில் நுழைந்ததாகவும் தனது முதல் தேர்தலில் கம்பஹா மாவட்டத்தில் முதன்மை வேட்பாளராகவும் பின்னர் மாநில அமைச்சர் மற்றும் அமைச்சரவை அமைச்சர் பதவிகளுக்கு உயர்ந்ததாகவும் குறிப்பிட்டார். 2.5 வருடங்களுக்கு முன்னர் மக்கள் அரசாங்கத்தின் மீது அதிருப்தி வெளிப்படுத்திய போது எதிர்க்கட்சியில் இணைந்து சுயேட்சை எம்பியாக இணைந்து கொண்டு அவர்களுடன் நின்றதாக அவர் மேலும் தெரிவித்தார். ஸ்திரத்தன்மை என்பது எமது நாட்டுக்கு மிகவும் தேவை. மேலும் ஒரு பார்வையாளராக இருப்பதில் நான் மகிழ்ச்சி அடைகின்றேன். ஏனெனில் எனது ஒரே எதிர்பார்ப்பு நமது மக்களின் நல்வாழ்வு என்று அவர் முடித்துள்ளார். பஸ்ஸில் கொண்டு செல்லப்பட்ட 2020 வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் சந்தேக நபர் ஒருவரை இலங்கை கடற்படை மற்றும் விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர். புத்தளம் கரவல கஸ்வெவ பகுதியில் இந்த சுற்றிவளைப்பு இடம்பெற்றுள்ளது. சந்தேக நபர் 54 வயதுடைய புத்தளத்தை வசிப்பிடமாக கொண்டவர் என அடையாளம் காணப்பட்டுள்ளது. சந்தேக நபர் வெளிநாட்டு சிகரெட்டுகளுடன் மேலதிக சட்ட நடவடிக்கைக்காக கரவல கஸ்வெவ போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளார். இலங்கையின் 15வது மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் வீடமைப்புக்கான தனிநபர் மற்றும் வீட்டு தகவல்கள் சேகரிப்பு நாளை ஆரம்பமாக உள்ளது. மக்கள் தொகை கணக்கெடுப்பு மற்றும் புள்ளி விவரவியல் திணைக்களத்தின் பணிப்பாளர் நாயகம் அனுஜா செனவிரத்னவின் கருத்துப்படி மக்கள் தொகை கணக்கெடுப்பு அதிகாரிகள் நாடு முழுவதிலும் உள்ள வீடுகளுக்கு சென்ற முக்கிய தரவுகளை சேகரிப்பார்கள். 2012ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின் புள்ளி விவரங்களுடன் ஒப்பிடுகையில் சமீபத்திய மதிப்பீடுகள் வீட்டு அலகுகளில் கணிசமாக 24% அதிகரிப்பை காட்டுகின்றன என்று அவர் எடுத்துரைத்தார்.
சீதுவ விஜயகுமாரதுங்க ஞாபகார்த்த வைத்தியசாலையில் 24 வயதுடைய பெண்ணொருவர் தடுப்பூசி மருந்தின் பாதகமான எதிர்விளைவுகளுடன் தொடர்புடையதாக அவரது குடும்பத்தினர் கூறுகின்ற பரிதாபகரமான மரண தொடர்பில் விசாரணை நடத்த விசேட குழு ஒன்று நியமிக்கப்பட்டுள்ளது. பிரதிபணிப்பாளர் நாயகத்தின் தலைமையில் இந்த குழு செயற்படும் என அமைச்சின் செயலாளர் டாக்டர் பாலித மகிபால தெரிவித்துள்ளார். உலக விசாரணைக்கு கூடுதலாக தேசிய மருந்துகள் ஒழுங்குமுறை ஆணையம் இளம்பெண்ணுக்கு வழங்கப்பட்ட தடுப்பூசி தொடர்பான அறிக்கையை கோரியுள்ளது. அவற்றில் கண்டுபிடிப்புகளை துரிதப்படுத்துமாறு சம்பந்தப்பட்ட துறைகளுக்கும் அறிவுறுத்தப்பட்டுள்ளதாக டாக்டர் மகிபால தெரிவித்தார். முந்தைய நாள் முதல் கடுமையாக வயிற்று அமிலத்தன்மையால் பாதிக்கப்பட்ட பெண் அக்டோபர் மாதம் 2ஆம் தேதி காலை மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டார். அவரது உடல்நிலை மோசமடைந்து விட்டதாக அவரது பெற்றோர்கள் கூறுகின்றனர். அவர்கள் மருத்துவமனையில் மருத்துவ சிகிச்சை பெற தூண்டினர். உயிரிழந்தவர் ஹலகஸ்தா பிரதேசத்தை சேர்ந்தவர். சம்பவம் தொடர்பில் மேலதிக கருத்துக்களுக்கு விஜயகுமாரதுங்க ஞாபகார்த்த வைத்தியசாலையின் நிர்வாகத்தை தொடர்பு கொள்ள மேற்கொண்ட முயற்சிகள் பயனளிக்கவில்லை என்பதும் குறிப்பிடத்தக்கது. 3 முதல் 15 வயது வரையான 11 பிள்ளைகளின் தந்தை மனைவியின் சகோதரனால் அடித்துக் கொல்லப்பட்டதாக ரக்வான போலீசார் தெரிவித்தனர். ரக்வான ரங்வெல்லதின தோட்டத்தில் வசித்து வந்த செல்லப்பன் பாலகிருஷ்ணன் என்ற தோட்ட தொழிலாளியே இவ்வாறு கடந்த 4ஆம் திகதி உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவருக்கு 2 மனைவியும் ஒரு மனைவிக்கு 7 பிள்ளைகளும் மற்ற மனைவிக்கு 4 பிள்ளைகளும் உள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இறந்தவர் குடிபோதையில் தகராறு செய்த போது இறந்தவர் மனைவியின் சகோதரர் ஒருவரை கூரிய ஆயுதத்தால் தாக்கியுள்ளார். தாக்குதலுக்கு இலக்கானவர் சுமார் 1.5 மணி நேரம் ரத்தம் கசிந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். பின்னர் உள்ளூர்வாசிகள் பலர் காயமடைந்த நபரை ரக்வான மருத்துவமனையில் அனுமதித்துள்ளனர். அங்கிருந்து காவத்தை வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்ட பின்னர் மேலதிக சிகிச்சைக்காக ரத்னபுரி வைத்தியசாலைக்கு மாற்றப்பட்டார். வைத்தியசாலையின் தீவிர சிகிச்சை பிரிவில் சுமார் 10 நாட்களாக சிகிச்சை பெற்று வந்த நிலையில் 4ஆம் திகதியன்று அவர் உயிரிழந்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 39,698 பேர் டெங்கு நோயாளர்கள் அடையாளம் காணப்பட்டனர். அதிகளவான டெங்கு நோயாளர்கள் மேல் மாகாணத்திலேயே பதிவாகியுள்ளனர் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. கொழும்பு மாவட்டத்தில் மாத்திரம் 9,928 டெங்கு நோயாளர்கள் பதிவாகியுள்ளனர். அதே நேரம் டெங்கு நோயால் இந்த வருடத்தில் இதுவரையான காலப்பகுதியில் 19 பேர் பலியாகியுள்ளனர் என தேசிய டெங்கு கட்டுப்பாட்டு பிரிவு தெரிவித்துள்ளது. மட்டக்களப்பு காத்தான்குடி கடல் பிரதேசத்தில் இன்றைய தினம் ஒரே வலையில் சுமார் 2000 கிலோ கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய 1 கிலோ கீரி மீன் சந்தையில் 1200 ரூபாய் வரையில் விற்பனை செய்கின்ற போதிலும் இன்று காலை அதிகளவிலான கீரி மீன்கள் பிடிக்கப்பட்டதால் கிலோ 500 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்பட்டமை குறிப்பிடத்தக்கது.
2024ஆம் ஆண்டுக்கான பாராளுமன்ற தேர்தலுக்காக 122 சுயேட்சை குழுக்கள் இதுவரை கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளதாக தேர்தல் ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. நேற்று முன்தினம் மாத்திரம் 36 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன என அந்த ஆணைக்குழு தெரிவித்துள்ளது. இதற்கமைய யாழ்ப்பாணம் மற்றும் மட்டக்களப்பு மாவட்டங்களிலேயே அதிகளவான சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன. குறித்த 2 மாவட்டங்களிலும் 15 சுயேட்சை குழுக்கள் கட்டுப்பணத்தை செலுத்தியுள்ளன என தேர்தல் ஆணைக்குழு குறிப்பிட்டுள்ளது. அரசியலில் இருந்து முழுமையாக ஓய்வு பெற முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. எதிர்வரும் தேர்தலில் போட்டியிடப் போவதில்லை என மஹிந்த ராஜபக்ச தீர்மானித்துள்ள நிலையில் அவர் அரசியலில் இருந்து ஓய்வு தொடர்பான தகவல் வெளியாகியுள்ளது. சமகால அரசியலில் நிலவும் பாதகமான சூழல், உடல்நிலை, வயது போன்றவற்றை கருத்தில் கொண்டு அவர் இந்த முடிவை எடுத்துள்ளதாக மஹிந்தவுக்கு நெருக்கமான வட்டாரங்கள் தெரிவித்துள்ளன. பாரம்பரிய அரசியல் மீது முன்வைக்கப்பட்ட விமர்சனங்களுக்கும் இந்த முடிவுக்கும் காரணமாக அமைந்துள்ளதாக சுட்டிக்காட்டப்படுகின்றது. கடந்த ஆட்சியின் போது இலங்கையின் பொருளாதார நெருக்கடிக்கு மஹிந்த அரசாங்கமே காரணம் என நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது. கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் வன்னி தேர்தல் மாவட்டத்தில் தமது கட்சி சொற்ப வாக்குகளால் ஆசனத்தை இழந்திருந்தது. எனினும் மக்கள் எமக்கு அன்று அளித்த வாக்கு எண்ணிக்கை வன்னியில் பெரும் வாக்கு வங்கியில் உள்ள கட்சியாக எம்மை உருவாக்கியது என்று ஸ்ரீடெலோ கட்சி தனது ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது. குறித்த அறிக்கையில் மேலும் குறிப்பிட்டுள்ளதாவது: அன்புக்கினிய உங்கள் உதிரத்தில் கலந்த வன்னி பெரு நிலப்பரப்பின் மக்களுக்கான அறிவித்தல் மாற்றத்திற்கான வன்னி சந்தர்ப்பத்தை தருமாறு கேட்கின்றோம். நடைபெற இருக்கும் நாடாளுமன்ற தேர்தலில் எமது கட்சியானது வவுனியா, மன்னார், முல்லைத்தீவு ஆகிய மாவட்டங்கள் இணைந்து வன்னி தேர்தல் தொகுதியில் தனித்து நின்று போட்டியிடப் போகின்றது என்பதை அறிய தருகின்றோம். எம்மக்கள் வாக்களித்து வாக்களித்து வாக்கை பெற்றுச் சென்றவர்களால் ஏமாற்றம் அடைந்ததே மிச்சம். இந்நிலையில் இம்முறை பழையவர்கள் வேண்டாம், புதியவர்கள் வேண்டுமென்ற மனநிலை மக்கள் தெளிவாக உள்ளனர் என்பதை நாமும் அறிவோம். தனியொருவனாக எந்த ஒரு பதவியுமின்றி தேர்தல் தோல்வியிலும் மக்கள் அளித்த வாக்கு எண்ணிக்கையிலும் வெற்றியடைந்து வாக்களித்த மக்களுக்காகவும் வன்னி மக்களுக்காகவும் இன்று வரை களத்திலிருந்து போராடும் ஒருவர், சோர்ந்து போகாமல் இருக்கும் நட்பு ரீதியான உறவுகளை வைத்துக் கொண்டு தன் இனம் சார்ந்தவர்களுக்கு தன்னால் முடிந்தளவு உதவிகளை இன்று வரை செய்து வரும் ஒரே ஒரு எமது செயலாளர் நாயகம் ப. உதயராசா அவர்களின் தலைமையில் ஜனநாயக தேசிய கூட்டணி என்ற கட்சியினூடாக தபால் பெட்டி சின்னத்தில் போட்டியிட உள்ளோம் என்பதை அறிய தருகின்றோம். வன்னி மாற்றத்துக்கான எம்மை ஆதரித்து நாடாளுமன்றத்துக்கு அனுப்பி வைப்பீர்கள் என்ற நம்பிக்கையில் உங்கள் ஆசையுடன் எமது வெற்றி பயணத்தை ஆரம்பிக்கின்றோம். வன்னியை மாற்றுவோம் என்ற அக்கட்சியின் ஊடக அறிக்கையில் தெரிவித்துள்ளது.
எதிர்வரும் பொது தேர்தலில் கட்சியின் கொள்கைகளை முன்னெடுப்பதற்காகவே புதிய கூட்டணிகள் உருவாக்கப்படும் என ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன தெரிவித்துள்ளது. பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கையை அதிகரிக்கும் நோக்கில் புதிய கூட்டணிகளை உருவாக்கும் எண்ணம் இல்லை என அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். எதிர்வரும் பொது தேர்தலுக்கான ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனின் வேட்புமனுக்கள் தயாரிக்கும் பணிகள் இந்த நாட்களில் இடம்பெற்று வருவதுடன் எதிர்வரும் நாட்களில் அனைத்து மாவட்டங்களுக்கும் வேட்புமனுக்கள் கையளிக்கப்பட உள்ளன.